ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மீன் வாங்கியிருக்கோம்னா இந்த பண்ணா மீன், இது ராமர் மீன் சொல்லுவோம் எங்கள் ஏரியாவில். உங்கள் ஏரியாவில் என்னன்னு எனக்கு தெரியாது. இது ராமர் மீன். அதுதான் வச்சுருந்தாங்க, வேறு ஒன்றும் வச்சல. ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. பண்ணா மீன் இதுவும் குழம்புக்கு வந்து சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் எங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா குழம்பு வந்து ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டே இருக்காது. அதனால் அது ராமர் மீன்லாம் நம்ம குழம்பு வச்சுட்டு அந்த பண்ணா மீன்லாம் வறுத்துருவோம். அந்த மீன் வந்து நூறுரூபாய்க்கு வாங்கினேன், ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலை. கழுவி கழுவி ஊற்றாதீங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நம்ம எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது, எது எது என்னென்ன செய்யலாம்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, பார்த்தா தெரியும். ராமர் மீன்லாம் தலையை வச்சுட்டு குடல்லாம் எடுத்தாச்சு. இது வந்து பண்ணா மீன், கத்தலை மீன் சொல்லுவோம், பண்ணா மீன் சொல்லுவாங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் பண்ணா சொல்லுவாங்க, கொஞ்சம் குட்டி குட்டி எந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது கத்தலை மீன் சொல்லுவாங்க. ஆனால் குழம்புக்கெல்லாம் எங்களுக்கு டேஸ்ட்டு சுத்தமாக செட் ஆகாது. பாடி முடிஞ்சிச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. அதான் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மீன்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு இந்த மீனை மட்டும் போட்டு வறுக்க போகிறோம், முழுசு முழுசாக போட்டு. இதுமாரி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.